முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள், அந்த திருமண அமைப்புகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் முன்னேற்றம் பெறும், கைகூடி வரும். ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கல்யாணம் பண்ணக்கூடாதே, கல்யாணம் பண்ண வேண்டாம், நம்ம இந்து மதத்தில் தான் கல்யாணம் பண்ண மாட்டோம். பிற நண்பர்கள் தாராளமாக பண்ணுவாங்க, அப்படிப்பட்டவங்க தாராளமாக பண்ணுங்க. குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்வுகள் அல்லது குடும்பத்தில் ஏதேனும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் டப்பு டப்புன்னு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும், அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் காதல் கைகூடி வருகின்ற ஆக சிறந்த காலகட்டம். ஆக தகப்பனாரோட ஹெல்த்தை கொஞ்சம் கூடுதலாக கவனிச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? தசாபுக்தி அடிப்படையிலையும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தால் உறுதியாக தொந்தரவு உண்டு. அப்போ கொஞ்சம் கவனத்தில் இருந்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வெளிப்படையாக சொல்லணும்னு வச்சுங்களேன், கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம் தான். அந்த பத்து சதமானத்திற்கு உட்பட்டு இந்த margazhi matham மகர ராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே சிறப்பாக இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவோம். சின்ன சின்ன இடங்கள்ல பின்னடைவுகள் இருக்கும், அதை பார்த்துக்கிடுவோம். பட் பெரும்பான்மையான அமைப்புகள் நல்ல ஏற்றம். சரிங்களா? சரி, இந்த margazhi matham அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்குள்ளாக, காலச்சக்கரத்தில் தனுசு ராசிக்குள்ளாக சூரியன் பயணம் செய்கின்ற அந்த மாதத்திற்கு மார்கழி மாதம்னு சொல்லி பேருங்க. இது ஒரு அற்புதமான மாதம், பீட மாதம் அப்படின்னு சொல்றது உண்டு. பீட மாதம்னா கெட்ட மாசம்னு அர்த்தம் இல்லைங்க. மிக உயர்வான புனிதத்துவமான இறைத்துவமான ஒரு மங்களகரமான மாதம்னு அர்த்தம். அதுக்கு தேவர்களும் தெய்வங்களும் எல்லாம் விழித்திருக்கக்கூடிய மாதம். எல்லா பஜனை, எல்லா பாடல், எல்லா திருப்பள்ளி எழுச்சி, எல்லா இசை அமைப்புகளும் கோவில்களில் இந்த மாதம் ஃபுல் பிளட்ஜில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாதம். அப்பேற்பட்ட மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். எப்போவுமே பொது பலன்கிறது பத்து சதமானம் தான். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. நான் ஒவ்வொரு பலனும் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தியும் நடக்குதா பாருங்கன்னு குறிப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் அந்த பலன் உறுதியாக நடக்கும். சரிங்களா? அந்த தசாபுக்தி அதுக்கு மேட்ச் ஆகலைன்னா அந்த பலன் நடக்காது. சரிங்களா? இந்த கான்செப்டோட நம்ம ஜாதகத்துக்குள்ளே போயிடுவோம். Magaram, மகரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள், அந்த திருமண அமைப்புகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் முன்னேற்றம் பெறும், கைகூடி வரும். ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கல்யாணம் பண்ணக்கூடாதே, கல்யாணம் பண்ண வேண்டாம், நம்ம இந்து மதத்தில் தான் கல்யாணம் பண்ண மாட்டோம். பிற நண்பர்கள் தாராளமாக பண்ணுவாங்க, அப்படிப்பட்டவங்க தாராளமாக பண்ணுங்க. இதில் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க அன்பு நண்பர்களே, நீங்கள் தாராளமாக அந்த ப்ராசஸ் பண்ணலாம். பொண்ணு பார்க்குறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது.
ஆக அதை பண்ணுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக புத்திர பாக்கியத்திற்கும் இந்த மாதம் சூப்பர். குழந்தை பாக்கியமும் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. இது இந்த மாசத்துல வேணாம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆல்ரெடி கருத்தரிக்கிறதுக்கோ அல்லது கருத்தரிச்ச குழந்தை பிறக்கிறதோ நம்ம கையில கிடையாது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பாக்கியத்திற்கு மிக மிக சிறப்பான அமைப்பு. குழந்தை செல்வம் பெறுவதற்கான அமைப்பு பலமா உண்டு. ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்துல அது மிகவும் பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை அமைப்புகள் நன்றாக கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அப்படியே ட்ரை பண்ணுங்க. ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்ற பட்சத்துல அந்த வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? தாராளமாக ட்ரை பண்ணுங்க. அதனை அடுத்ததாக வருமான ரீதியாக கையில் ஒரு நாலு காசு புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், வருமான ரீதியாக கையில நாலு காசு புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அளவுக்கு இந்த மாதம் சீரும் சிறப்புமாக அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ஒரு அமைப்பு. தசாபுக்தி அடிப்படையிலையும் ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்வுகள் அல்லது குடும்பத்தில் ஏதேனும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் டப்பு டப்புன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும், அது ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் காதல் கைகூடி வருகின்ற ஆக சிறந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். காதல் அமைப்புகள் கைகூடி வரும். ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக காதல் கைகூடி வரும். அப்படி ஜாதகத்துக்காங்க. திரும்பவும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம், தொழில் முன்னேற்றம், தொழில் சார்ந்து நல்ல வளர்ச்சி உண்டு. முதலீடை போடுறீங்க, உழைப்பை அதிகப்படுத்துறீங்க, மிகச்சிறப்பான வளர்ச்சியை பெறுறீங்க. அப்படியே தசாபுக்தியை பாருங்க. பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த நாலுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் சரி வளர்ச்சி உறுதியாக உண்டு. நடக்கலைன்னா வளர்ச்சி இல்லை, அமைதியாக இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு நகர்ந்துக்கிறது நல்லது. புரியுதுங்களா? அதை மட்டும் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, தொழில் சார்ந்து கோச்சாரம் பலமாக உள்ளது, நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும்.
அதில் நீங்கள் கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு சிலர் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் இல்லாமல் தடைப்பட்டுக்கிட்டு நிற்பாங்க, அல்லது ஒரு சிலர் உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு நிற்பாங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு. ஆனால் யாருக்கு கிடைக்கும்? ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு இது ரெண்டுமே கிடைக்கும். அல்லது ரெண்டுத்துல எதை முயற்சி பண்ணுறீங்களோ அது கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதையும் அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னங்க சிறப்பான அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு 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 முக்கியமான அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன யோகம், தன வரவு அல்லது பூர்வீகத்தால் வரவு அல்லது பூர்வீக சொத்துக்கான வரவு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் நண்பர்களே. அல்லது எப்பவோ உங்க அப்பா அல்லது உங்க தாத்தா அது ஏதாவது பங்கு இருந்திருக்கலாம், அது பிரிஞ்சு அந்த காசு வந்து சேரும், இல்லை அந்த சொத்து வந்து சேரும். அந்த மாதிரி நீங்கள் உழைக்காத உங்கள் வம்சாவழிகளினுடைய சொத்துக்களோ அல்லது வம்சாவழிகள் சார்ந்த நல்ல பேரோ புகழோ பொருளோ வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்படியே ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்க ஜாதகத்தில் நடக்குதுன்னா உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு. அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளை வழங்கும். ஆக தகப்பனாரோட ஹெல்த்தை கொஞ்சம் கூடுதலாக கவனிச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? தசாபுக்தி அடிப்படையிலையும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தால் உறுதியாக தொந்தரவு உண்டு. அப்போ கொஞ்சம் கவனத்தில் இருந்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறெங்கு தொந்தரவு பண்ணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு முன்பாக அவசரப்பட்டு இன்னொரு வேலையை விடக்கூடாது. வேலை கிடைச்சிரும், ஆனால் வேலை கிடைச்சதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடுறது நல்லது. சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. மற்றபடி பெரிதாக தொந்தரவுன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இந்த மாதம் எதுவும் இல்லை. வேலை, வருமானம், தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் தொந்தரவு கூட மடமடன் குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்திற்கான மாதம். ஆக மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் ஓவராலாகவே இந்த மாதம் பொருளாதாரம் உட்பட எல்லாவற்றுக்கும் சிறப்பான மாதம். நீங்க கொஞ்சம் கடுமையா எஃபோர்ட் போட்டு உழைச்சிங்கன்னா போதும், அழகா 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 நீங்க நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அற்புதமான முன்னேற்றங்களை பெற்று கொடுத்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது யாருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு மேன்மை மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஆக அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. எல்லா விதத்திலும் ஒரு நல்ல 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 நகர்வுகளை அது ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கான அமைப்பு உறுதியாக உண்டு நண்பர்களே, உறுதியாக உண்டு. அந்த விதத்தில் இந்த மாதம் மிக சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பெண்களை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கைகளுக்கு அற்புதமான காலகட்டம். நீண்ட நாளாக இந்த வீடு கட்டணும், சொத்து வாங்கணும்னு ஏதாவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கும் சிறப்பான காலகட்டம். நாலாம் இடத்து தசாபுக்தி நடக்குதுன்னா இது எல்லாமே எளிமையாக கிடச்சிரும். ஆக ஓவராலாவே, அதாவது உங்களுக்கு சுருக்கமாக சொன்னால் நல்லா இருப்பீங்க. கோச்சாரம் நல்லா இருக்கு, ஜாதக தசாபுக்தியும் தசாபுக்திகள் நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பர். சரிங்களா? நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.